அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் கமலாவின் வணக்கங்கள். இது என்னோட நூற்றி எழுபதாவது book review video. இன்னைக்கு நான் கடவுளின் நாக்கு அப்படிங்கிற இந்த புக்கை S.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதியது. இந்த புக்கில் நாங்கள் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த உலகத்தில் முதல் முதல் கதை சொல்லி கடவுள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க பழங்குடி மக்கள்லாம். கடவுளின் நாக்கு தான் முதன் முதலாக கதையை சொல்லியது அப்படின்னு நம்புகிறாங்க. கடவுள் இந்த உலகை நாம் புரிந்து கொள்வதற்கும் நினைவு வைத்துக் கொள்வதற்கும் உலக கதைகளாக மாற்றி சொல்ல துவங்கிறார். அந்த கதைகளை கேட்டப்ப காரணம் தான் தான் மனிதனுக்கு நினைவாற்றல் உருவானது. அதுக்கு பிறகுதான் கடவுள் சொல்லிய கதைகளை எல்லாம் மறக்காமல் மனிதர்கள் சொல்லி வர தொடங்கினார்கள். அதனால தான் தலைமுறை தலைமுறையாக இன்றும் கதை சொல்லப்படுகிறது அப்படின்னு பழங்குடி மக்கள் கருதுகிறார்கள். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை வான் நோக்கு அப்படிங்கிறது தாங்க தலைப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடவுள் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டா எல்லாரும் வான் நோக்கி தான் சொல்லிடுறாங்க. அவர் அவருடைய அவர் வானத்து மேலே தான் இருக்கார். அவர் எல்லாத்துக்கும் மேற்பட்டவர், எல்லா சக்திக்கும் மேலே அப்பாற்பட்டவர். அதனால எல்லாருமே கடவுள் எங்க இருக்கான்னு கேட்டால் வானத்தை நோக்கி தான் சொல்வாங்க. யாரும் ஒருத்தர் கூட பூமியை பார்த்து கடவுள் இருக்காருன்னு சொல்ல மாட்டார். கடவுள் எங்கும் இருக்கிறார், அது அது வேற. ஆனால் பொதுவாக கடவுள் எங்க இருக்கான்னு கேட்டால் வான் நோக்கி தான் கையை தூக்கி சொல்றாங்க. ஆனால் பூமி அப்படிங்கிறது மனிதர்கள் வாழறதுக்காக உள்ள இடம்தான் பூமி. பூமிக்கு கீழே அதல விதல சுதால ரசாதல மகாதல பாதாளன்னு ஆறு உலகம் இருக்கு. அந்த பூமிக்கு கீழே இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே மோசமானவர்கள், அரக்கர்கள் அப்படின்னு ஒரு தப்பான கருத்து எல்லார்கிட்டையும் இருக்கு. ஆனா பூமிக்கு கீழே வெறும் இருட்டாகவும் பூமிக்கு மேலே ஒரே வெளிச்சமாகவும் பிரகாசமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களோட கருத்துக்கள்லாம் இருக்கு. ஆனா இந்த தலைமுறையில இருக்கிற குழந்தைகள், மக்கள் எல்லாருமே பூமியை யாருமே மதிக்கிறது இல்லை. பூமியை தொட்டுட்டாக்க அது அழுக்கு, அசுத்தம், கையெல்லாம் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் மக்கள்லாம் பழக்கப்படுத்திட்டு வராங்க. ஆனால் பூமி அப்படிங்கிறது மண்ணோட மகிமையும் ருசியும் தெரிஞ்சவங்களுக்கு தான் அதை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் மண்ணால் செய்த கலை பொம்மைகள், கலவைகள் எல்லாமே சேர்ந்தத கலைப்பொருள்கள் எல்லாமே பார்த்தா இந்த தலைமுறைகள் ஒரு விலை குறைவாக இருக்கிறதுனால அதை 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 கொஞ்சம் தாழ்வாக மதிப்பிடுறாங்க. ஆனால் மண்ணோட ருசியும் மண்ணோட மனமும் தெரிஞ்சவங்க இதை சொல்ல மாட்டாங்க. அதை இந்த காலத்து தலைமுறைகளுக்கு தெரியாதனால அவர்கள் விவசாயிகளை பற்றியும் விவசாயத்தை பற்றியும் எந்த மதிப்பும் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் விவசாயிகள் சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல காலை வைக்க முடியும். ஆனால் கதை அப்படின்னு சொல்றது எல்லாமே அவர்கள் ஒரு வெறும் ஒரு அர்த்தம், ஏதோ கதை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் கதை அல்லாதது எல்லாத்தையுமே உருமாற்றி அதை கதையாக வடிவமைக்கிறார்கள். இப்படி ஒரு கதை. அந்த நம்ம நாய் எல்லாம் மேலே பார்த்து இப்படி குலைச்சுட்டே இருக்குங்க, வான் நோக்கி குலைச்சுட்டே இருக்குது. அது ஏன் அப்படின்னு நம்ம கேட்டாக்க யாருக்குமே எந்த பதிலும் கிடைக்கல. ஆனால் தென்னாப்பிரிக்க சமூகம் இதுக்கு ஒரே ஒரு சின்ன கதை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னாக்க, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி முன்னொரு காலத்தில் உயிரினங்கள் இல்லாமல் ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டு கஷ்டப்பட்டு இருந்த போது எல்லாமா சேர்ந்து உயிரினங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்தது. நாம் இளைய தலைமுறைகள் வாழணும்னா அதாவது அம்மாவை காவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. எல்லாமே சேர்ந்து சரி அப்படின்னு சொன்ன உடனே நாய்க்குட்டிகளுக்கு மாத்திரம் தன்னோட நாயை பலி கொடுக்கறதுக்கு கொல்லறதுக்கு மனசு வரல. அதனால அந்த நாய்க்குட்டிகள் எல்லாம் தன் எப்போதுமே நாய் நன் நன்றி உள்ளது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த நாய்க்குட்டி தன்னுடைய அம்மாவை பார்த்து, இந்த உயிரினங்களுக்கு நடுவில் நீ இருக்க வேண்டாம், நீ எங்கேயாவது போய் ஒளிந்துக்கோ, நான் உனக்காக ஆகாரமெல்லாம் தேடி வந்து உனக்கு நான் வந்து கூப்பிடுறேன், குலைக்கிறேன், ஆனால் நீ வந்து சாப்பிட்டுட்டு மேலே போயிரு, வான் நோக்கி போய் இருந்துரு, அப்போ யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த தாய் நாயை வான் நோக்கி போய் இருக்க சொல்லிடுது. தாய் நாயும் போய் வான் நோக்கி போய் இருந்துடுது. அந்த குட்டி நாய் தினமும் போய் இறை தேடிண்டு அந்த நாய்க்காக எடுத்துட்டு வந்து ஒரு வெட்ட வெளியில நின்றுண்டு குலைக்கும் போது அந்த தாய் நாய் கீழே வந்து சாப்பிட்டுட்டு உடனே வான் நோக்கி சென்று போயிடுங்க. இதை ஒரு நாளைக்கு அந்த நரி ஒன்று பார்த்துட்டு இருந்தது. நரி எப்போதுமே தந்திரமாக தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த நரி பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு, ஆஹா நாய்க்குட்டி இந்த மாதிரி பண்றதே அப்படின்னு நினைச்சுண்டு மறுநாளைக்கு அந்த நரி தந்திரமா அந்த வெட்ட வெளியிலேயே போய் நாய் குலைக்கிறது மாதிரியே அந்த நரி குலைச்சுது. அந்த தாய் நாயும் தன்னுடைய குட்டி தான் குலைக்கிறது நினச்சின்னு கீழே வந்ததும் அந்த நரி அந்த நாயை கொன்று தின்னுடுது. அந்த குட்டி நாய் என்ன பண்ணிட்டு மறுபடியும் அந்த வானத்தை நோக்கி குலைச்சுட்டே இருந்தது. தாய் நாய் வரும் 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 தண்ணி குலைச்சுட்டே இருந்தது. ஆனால் அந்த குட்டி நாய்க்கு தெரியாது தாய் நாய் செத்து போயிடுச்சுன்னு. இன்னும் அது குலைத்து கொண்டே இருக்கிறது. இப்போவும் அது குலைத்து கொண்டே அதன் காரணமாக தான் குலைத்து வான் நோக்கி குலைக்கிறது அப்படிங்கிறது தாங்க கதையோட முடிவு. ஆனால் கதைகள் இந்த குட்டி நாய் அந்த தாய் நாயை காப்பதற்காக செய்த நிகழ்ச்சி நம்மளை எல்லாரையும் நெஞ்சுருக செய்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய கதையினுடைய ஒரு தெளிவான முடிவு. ஆனால் கதைகள் எப்போதுமே அழியாததுங்க. நம்ம நீங்கள் எல்லோரும் கதை சொல்கிறதுனால நீங்கள் ஒரு பழமையான ஒரு செயல்களை ஈடுபட தொடங்கியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தங்க. நானும் எனக்கும் கதை சொல்லணும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ சொல்லலாம் அப்படின்னு கூட நான் நான் முடிவு செய்தது. எனக்கு கதை சொல்கிறது சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். என்னுடைய தங்கைகளுக்கெல்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய பேரன் பேத்திகள் அவளுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். என் தங்கையோட குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்னோட பேரன் பேத்திகளுக்கு தினம் ஒரு விதமாக ஒரு ஒரு கதைகள் சொல்லி நம்ம அவர்களுக்கு சொல்லும்போது நாமும் மகிழ்வடைகிறோம், அவங்களும் மகிழ்வடைகிறாங்க. இப்படி கதை சொல்லுவது என்பது ஒரு நல்ல பழக்கங்களிலும் ஒன்று. நீங்களும் எல்லோருமே உங்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லி நல்ல நல்ல கதைகளை சொல்லி நல்ல பழக்கங்களை உருவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.